Suriya 47 படத்தோட அஃபிஷியல் ANNOUNCEMENT இப்போ வந்திருக்கு. மலையாளத்தில் ஆவேசம் படத்தை டைரக்ஷன் பண்ண ஜித்து மாதவசிவன் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. ஆவேசம் பக்கா தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்த படம். கண்டிப்பாக Suriya 47 பக்கா தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற படமாக ரெடியாக போகுது. இந்த படத்தில் நஸ்ரியா தான் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. ஆக்சுவலாக சுதா கொங்கரா டைரக்ஷனில் suriya நடிக்க இருந்த படத்துலேயே நஸ்ரியா தான் ஹீரோயின் நடிக்க இருந்தாங்க. ஆனால் அந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு. இப்போ Suriya 47 நடிக்கிறாங்க. பிரேமலு பட ஹீரோ Suriya 47 நடிக்கிறாங்க. பிரேமலு பட ஹீரோயின் Suriya 46 நடிக்கிறாங்க. Back to back Bala, Hari, Sudha Kongara, Vetri madam படங்களை ட்ராப் பண்ண suriya இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வெவ்வேறு லாங்குவேஜ் டேரக்டரோட சேர்ந்து படம் பண்ணுறாரு. என்ன கேட்டால் Dhanush, டிக்யூ தான் இந்த மாதிரி படங்களை கமிட் பண்ணுவாங்க. கருப்பு, Suriya 46, Suriya 47 இந்த மூன்று படங்களுமே 2026 ரிலீஸ் ஆகும். நாளையிலேருந்து Suriya 47 ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எப்போ வரும்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மூன்று படங்களில் எந்த படத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.